உலக தமிழர்களுக்கு வணக்கம். Armstrong கொலையோட திடுக் திடுக் தகவல் அப்படிங்கிறது தினம் வந்துகிட்டே இருக்கு. கொடுமையோட உச்சம் என்னன்னா, கொலை செய்யறதுக்காகனே தனியாக ஒரு மொபைல் ஆப் பயன்படுத்தியிருக்காங்க. வெடிகுண்டு பரிசோதனை செஞ்சிருக்காங்க கொலைக்காக. ஆன்லைன்ல ஆர்டர் போட்டு கொடூரமான கொலை ஆயுதங்கள் எல்லாத்தையும் வாங்கியிருக்காங்க. இதையெல்லாம் கேட்கும்போது உண்மையிலேயே பகீர் அப்படிங்குது. இப்ப முக்கிய குற்றவாளியான சம்போ செந்திலை பிடிக்கிறதுக்காக சம்போ செந்திலோட கூட்டாளிகள்னு சொல்லப்படுற ரெண்டு நபர்களை சேலம் சிறையில வச்சு விசாரணை அப்படிங்கிறதையும் நடத்திக்கிட்டு இருக்காங்க. அவங்க சொன்ன திடுக்கிடும் தகவல் அப்படிங்கிறதெல்லாம் வேற லெவல்ல இருக்கு. இந்த சம்போ செந்தில் அப்படிங்கிறவரை சாதாரணமான ஒரு தாதா, சாதாரணமான ஒரு ரவுடி, சாதாரணமான ஒரு கூலிப்படை தலைவன் அப்படிங்கிற மாதிரி கடந்தும் போயிட முடியாது. அந்த அளவுக்கு அவரோட அந்த கதை அப்படிங்கிறது ஹாலிவுட் படங்களை மிஞ்சின த்ரில்லரெல்லாம் இருக்கு. அதோடு இல்லாம Armstrong கொலையில கணக்கு போட்டு பார்த்தா இன்ன வரைக்கும் ஒரு பதினாறு பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஆனா இந்த எண்ணிக்கை அப்படிங்கிறது ஐம்பதையும் தாண்டும் போல இருக்கு. எல்லா கட்சியிலையும் குற்றவாளிகள் இருக்காங்க, எல்லா ஜாதியிலையும் குற்றவாளிகள் இருக்காங்க. இது எங்க போய் முடிய போகுது? ரொம்ப சர்வசாதாரணமா ஆயுதங்கள் சென்னையில புழங்கி இருக்கு. இதை எப்படி எடுத்துக்கிறது? காவல்துறையினர் எப்படி கோட்டை விட்டாங்க? ஏன்னா இவ்வளவு விஷயங்கள் நடந்திருக்கு அப்படிங்கும்போது கண்டிப்பா இது உளவுத்துறைக்கு தெரியாமலே இருந்திருக்காது. Armstrong கொலையில நடந்த திடுக்கிடும் தகவல்கள் எல்லாத்தையும் நம்ம பேச போறோம். Armstrong கொலையில சரணடைந்த நபர்கள் அவங்கள விட்டுருங்க. அதன் பிறகு காவல்துறையினர் மூணு பேரை கைது செஞ்சாங்க. எட்டு மூணு பதினொன்னாச்சு. அவங்கள்ட்ட நடத்தப்பட்ட விசாரணையில ஹரிஹரன் அப்படிங்கிற ஒரு வழக்கறிஞர் சிக்கினாரு. இவர் தான் முக்கியமான துருப்பு சீட்டா இருந்தாரு. இந்த ஹரிஹரனை பிடிச்சி விசாரணை செய்யும் போது இவர் வந்து மலர்கொடி இருக்காங்கல்ல, தோட்டம் சேகரோட மனைவி, அவர்கிட்ட ஜூனியர் அசிஸ்டண்டா இருந்திருக்காரு. அவங்க வழக்கறிஞர், இவர் அவருக்கு ஜூனியரா இருந்திருக்காரு. இவங்க மூலியமா தான் பண பரிமாற்றம் அப்படிங்கிறது நடந்திருக்கு அப்படிங்கிறதே தெரியுது. ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய போகும்போது மிஸ் ஆயிடவே கூடாது. ஏன்னா Armstrong வந்து ஒரு நல்ல பாக்ஸர். கொஞ்சம் மிஸ் ஆயிட்டாலும் ரெண்டு பஞ்சு கொடுத்தாங்கன்னா ரெண்டு கொலை செய்ய போற கூலிப்படையினர் அந்த இடத்துல விழுந்துருவானு. ஒரு பஞ்சுக்கு ஒருத்தன் கீழே விழுவோம். ரெண்டு பேர் கீழே விழுந்துட்டானாலே மற்றவங்களுக்கு பயம் வந்துடும், என்னடா இந்த அடி அடிக்கிறான் இவன் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா போனது எல்லாமே சொல்லாங்க, இருபது வயசு, பத்தொன்பது வயசு, இருபத்தி மூணு வயசு சொல்லாங்க தான் போனது. ரெண்டு பஞ்சில் ரெண்டு பேர் கீழே விழுந்தானே மீதி பேர் ஓடி இருப்பான். அப்ப Armstrong தப்பிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மூணு நாலு ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க. இந்த ஸ்கெட்சோட முக்கியம் என்னன்னா வெடிகுண்டுகள் வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இவங்க மலர்கொடியவே தொடர்பு கொண்டிருக்காங்க. வெடிகுண்டு வாங்குறதுக்காக தான் மலர்கொடிக்கு ஹரிகரன் மூலமா பணம் அப்படிங்கிறதும் கொடுக்கப்பட்டிருக்கு. மலர்கொடி சென்னையிலேயே வெடிகுண்டு தயாரிக்கக்கூடியவர்கள் மூலமா வெடிகுண்டு வாங்கி கொடுத்துருக்காங்க. இது எவ்வளவு கேவலமா இருக்கு பாத்தீங்களா? ரொம்ப சர்வசாதாரணமா சொல்றாங்க. சென்னையிலேயே வெடிகுண்டு தயாரிக்கக்கூடியவர்கள் இருக்காங்கன்னா உளவுத்துறை என்ன செய்து, காவல்துறை என்ன செய்து, உண்மையிலேயே வெடிகுண்டு கலாச்சாரம்லாம் சென்னைக்குள்ள வந்துருச்சா அப்படின்னு பயமா இருக்கு. இதுக்கே பயந்துட்டா எப்படி? இனிமே இன்னும் பயங்கரமா இருக்கும், கேளுங்க.
இந்த வெடிகுண்டை எடுத்துட்டு போய் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, கும்முடி பூண்டியில வச்சு ஒரு வனப்பகுதியில டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. வெடிகுண்டு பரிசோதனை. அந்த வெடிகுண்டை எடுத்துட்டு போய் வெடிக்க வச்சு பார்த்துருக்காங்க. ஆனால் வெடிக்க வச்சு பார்த்ததுல அது வந்து பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தலை. டமால் டுமில்லாம் வெடிக்கலை. ஏதோ இந்த கிராமத்தில் திருவிழாவுக்கு வெடி போட்ட கதையாக தான் இருந்திருக்கு. இந்த வெடிகுண்டில் வீரியம் கிடையாது. இதை வச்செல்லாம் நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா Armstrong காரில் ஏறி தப்பி போனார் அப்படின்னா ஒரு வெடிகுண்டு அடித்தோம்னா காரையை தூக்குற அளவுக்கு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆந்திராவில் போய் வெடிமருந்துகள் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆந்திராவில் உள்ள ஒரு பிரபல தாதா மூலமாக வெடிமருந்துகள் வாங்கி இவங்களே வெடிகுண்டு தயாரிச்சும் இருக்காங்க. அங்கேருந்து வெடிகுண்டுகளும் வாங்கிட்டு வந்திருக்காங்க. இப்படி வீரியமிக்க வெடிகுண்டுகள் அப்படிங்கிறதும் தயார் நிலையில் இருந்திருக்கு. முதல் சுற்று அந்த Armstrong கொல்லப்பட்ட இடத்துல சுல்லாங்க எல்லாம் போயிருக்காங்க, திருவேங்கடம் உட்பட எல்லாரும். ஆனா ரெண்டாவது சுற்று இங்கேருந்து Armstrong தப்பிச்சா இன்னொரு இடத்துல அவரை காலி பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் அருள் பொன்னை பாலு எல்லாம் அந்த இடத்துல காத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. தப்பி தவறி Armstrong அங்கேருந்து தப்பி இருந்தாரும் கூட அவருக்கான நாள் அப்படிங்கிறது அன்னைக்கு ஃபிக்ஸ் செய்யப்பட்டிருக்கு. அந்த அளவுக்கு ஷார்ப்பான திட்டமிடல்கள். இந்த பக்கம் அருள் பொன்னைபாலு தலைமையில ஒரு கும்பல், இந்தாண்ட பக்கம் இன்னொரு கோஷ்டி அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு நாலு இடத்துல ஸ்கெட்ச் போட்டிருக்காங்க. அங்கேருந்து அவர் தப்பிச்சே போக முடியாது. ரொம்ப மிஞ்சி மிஞ்சி போனால் வெடிகுண்டை போட்டு காரோட தூக்கிடுவோம் அப்படிங்கிற அளவுக்கு ஸ்கெட்ச் அப்படிங்கிறது போட்டிருக்காங்க. இந்த அளவுக்கு யாரா ஷார்ப்பா ஸ்கெட்ச் போட்டா அப்படின்னா சம்போ செந்தில். சம்போ செந்தில்னு ஒருத்தர் இல்லவே இல்லை அப்படின்லாம் சொல்லி மூத்த பத்திரிகையாளர் ஒருத்தர் உருட்டிக்கிட்டு இருக்காரு. அது தூக்கி நம்ம ஓரத்தில் போட்டுருவோம். இந்த மூத்த பீத்த பத்திரிகையாளர்கள் யாரும் வந்து திசை திருப்புவாங்களே தவிர உண்மை அப்படிங்கிறத பேச மாட்டாங்க. இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். சம்போ செந்திலோட பிளானிங் எல்லாமே இப்படிதான் இருக்குமா. ஒரு ஸ்கெட்ச் போட்டோம் அப்படின்னா அதுக்கு அஞ்சு ஸ்கெட்ச், நாலு, குறைஞ்சபட்சம் மூணு அப்படிதான் போடுவார். ஏன்னா ஒருத்தரை போடணும்னு முடிவு பண்ணிட்டா அன்னைக்கே போட்டுறணும். இதுல அஞ்சலைக்கு என்ன தொடர்பு அப்படின்னா தன்னோட கணவரோட சாவுக்கு காரணம், ஆற்காடு சுரேஷோட சாவுக்கு காரணம் Armstrong அப்படின்னு அஞ்சலைக்கு தெரிஞ்சிருக்கு. ஆனா Armstrong வந்து ஆற்காடு சுரேஷ் கொலை வழக்குல பேரே இல்லை. காவல்துறையினர் அரசியல் அழுத்தம் காரணமா Armstrong ஓட பேரை சேர்க்காம கூட விட்டுருக்கலாம். இங்கதான் பெரிய பிரச்சனை அப்படிங்கிறதே ஆரம்பிக்குது. அஞ்சலை என்ன பண்ணியிருக்காங்க, கோடிக்கணக்கில் வட்டி கூட்டு இருந்திருக்காங்க. கஞ்சா அஞ்சலைன்னு இன்னைக்கு வாய்கிலேயே பேசுறாங்க. கஞ்சா புழக்கத்துல இருக்குன்னு தெரிஞ்சு ஏன் அஞ்சலை அன்னைக்கே கைது செய்யாம விட்டாங்க அப்படின்னு தெரியலையே, அதையும் கேட்க வேண்டியது இருக்கா இல்லையா? அது மாமூல் வாழ்க்கை அப்படிங்கிறது அது தனிப்பட்டது. எவன் பிளாக்ல சரக்கு விற்கிறான், எவன் கஞ்சா விற்கிறான், எல்லாமே டிபார்ட்மெண்ட்டுக்கு தெரியும். அங்கங்கே மாமூல் போயிடுங்கிறதால இந்த மாதிரி அஞ்சலை மாதிரியான ஆட்கள் வளர்றதுக்கு முக்கிய காரணமாகவே இருக்காங்க பிற்புலத்தில். இப்போ அஞ்சலையை வந்து நாம தூள்பட சொர்ணாக்கான்னு வச்சுக்குவோம். இந்த சொர்ணாக்காவுக்கு பின்னாடி ஒரு அமைச்சர் காலப்பாண்டி இருப்பார். வெறும் சொர்ணாக்காவால் பெருசாக சாதிச்சிட முடியாது. பின்னாடி இருக்கிற அமைச்சர்கள் காளைப்பாண்டி மாதிரி இருக்கக்கூடியவர்கள் தான் காரணமாக இருப்பாங்க. இப்போ அஞ்சலையை வளர விட்டாங்க. அஞ்சலை வந்து ஒன்றரை கோடி ரூபாய்க்கு மேலே வெளியில் வட்டி கூட்ட பணம் வரல. ஆற்காடு சுரேஷ் செத்துட்டா அஞ்சலை தனி மனுஷி ஆயிட்டா.
இனிமே ஏமாத்திடலாம் போ அப்படின்னு நினைச்சவங்களால தான் மேலே உள்ள பயம் போயிடுச்சு. அப்போ Armstrong கை போட்டு தள்ளிடணும் பதிலுக்கு பதில். அப்போ தான் பயம் வரும் நம்ம மேலே, அப்போ தான் நம்ம வட்டி கூட்டு தொழில் பண்ணலாம், அப்போ தான் ஏரியாவில் நமக்கு மாசு இருக்கும். இதையெல்லாம் அஞ்சலையோட பிளானாக இருந்து அதுக்குண்டான பணம் அப்படிங்கிறதையும் செலவு பண்ணியிருக்காங்க. பிளான் எல்லாம் நல்லபடியாக அவங்க நினச்ச மாதிரி முடிஞ்சிருச்சு. நல்லபடியானா நான் தப்பாக சொல்கிறேன்னு நினச்சிக்காதீங்க, அவங்க நினச்ச மாதிரி நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. Armstrong வீழ்த்தப்பட்டுட்டார். அவர் நல்லவரா கெட்டவரா அந்த விவாதம்லாம் நிறையா போயிட்டுருக்கு, அதுக்குள்ளேயே நம்ம போவேணாம். Armstrong கொலை அப்படிங்கிறது கடும் கண்டனத்திற்குரியது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை தொடர்ந்து இப்போ எங்கே எங்கேயோ போயிடுச்சு விசாரணை அப்படிங்கிறது, சுற்றி சுற்றி வருது. சிறையில் இருக்கக்கூடிய ரவுடிகள் பேரெல்லாம் கூட ஸ்கெட்ச் போட்டு கொடுத்தாங்கன்னு வருது. ஆனால் சம்போ செந்தில் மட்டும் எங்கே இருக்கார் அப்படின்னு தெரியல. வெளிநாட்டுக்கு நேபாளம் வழியாக தப்பிட்டார் அப்படிங்கிற செய்திகள் தான் வருது. இதற்கிடையில சம்போ செந்திலோட நெருங்கிய நண்பர்கள் ரெண்டு பேரும் சேலம் சிறையில ஆயுள் தண்டனை கைதிகளா இருக்காங்க. ஒருத்தர் இளையராஜா, இன்னொருத்தர் ஈஸ்வரன். இந்த ரெண்டு பேரையும் காவல்துறையினர் சிறையிலேயே வச்சு விசாரணை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க கொடுத்த தகவல் அப்படிங்கிறது தான் சம்போ செந்தில் எப்பேற்பட்ட ஆள் அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. எந்த ஒரு திட்டமா இருந்தாலும் சம்போ செந்தில் மொபைல் போன்லயோ இல்லை போன்லயோ பேசவே மாட்டாராம். எப்படியாவது விட்டு கேட்டுருவாங்க, ட்ராக் பண்ணிடுவாங்க, ட்ரேஸ் பண்ணிடுவாங்க அப்படின்னு மொபைல் ஃபோனில் பேசுறதே இல்லை. இந்த மாதிரியான கொலை திட்டங்களுக்காக பேசுறதுக்குன்னே மொபைலில் தனியாக ஒரு ஆப்பே வச்சிருந்திருக்கார். ஒரு கொலை திட்டத்தை அரங்கேற்றத்துக்கு மொபைல் ஆப்பே தனியாக வச்சிருந்திருக்கார் அப்படின்னா சம்போ செந்தில் இத்தனை ஆண்டு காலமாக ஏன் பிடிபடலை, எந்த அளவுக்கு அவர் தெளிவான ஒரு ஆளாக இருந்திருக்கார் அப்படிங்கிறது இதுல இருந்து தெரிய வருது. இப்படிப்பட்ட நபர்கள் வந்து நிச்சயமா பிடிக்கப்படலை அப்படின்னா சாமானிய மக்கள் வாழ்றதுக்கே அச்சப்படக்கூடிய ஒரு நிலமா தமிழ் நிலம் மாறிடும். மொபைல் ஆப்பே தனியாக வச்சிருந்திருக்காங்க. அது என்ன ஆப்பு, இப்போ என்னென்ன பேசியிருக்காங்கன்னு தொடர்ந்து விசாரணை அப்படிங்கிறது நடக்குது. அது மாதிரி சம்போ செந்தில் எங்கெங்கெல்லாம் போவார், அவரோட தொடர்புகள் என்ன, அவருக்கு வேற யார் நெருங்கிய நட்புல உள்ளவங்க அப்படிங்கிற விசாரணை அப்படிங்கிறது சேலத்தில் நடந்துகிட்டு இருக்கு. ஒரு Armstrong கை கொல்லணும் அப்படின்னு திட்டம் தீட்டி ஒட்டுமொத்த ரவுடிகளுமே ஒன்று திரண்டி இருக்காங்க. இதுல ரியல் எஸ்டேட் பிரச்சனை, கட்ட பஞ்சாயத்து அப்படிங்கிறது இருக்கு, ஆருத்ரா பிரச்சனை இருக்கு, இப்படி ஒவ்வொன்றும் ஏகப்பட்ட பிரச்சனை. Armstrong குக்கு ஒரு எதிரி அப்படின்னு சொல்லவே முடியாது, ஊரெல்லாம் எதிரிகள். ஆனாலும் அவர் கொஞ்சம் அசட்டையா இருந்துட்டார் அப்படின்னு கூட இதை நாம எடுத்துக்கலாம். காவல்துறையினரும் அசட்டையா இருந்தாங்களா, இல்லை காவல்துறை நமக்கு எதுக்கு பிரச்சனை, அவங்களுக்குள்ளேயே அடிச்சு முடிச்சுக்கிட்டோம் அப்படின்னு விட்டுட்டாங்களா அப்படின்னு தெரியல. ஒரு மொ ஒரு கொலைக்கு ஒரு மொபைல் ஆப், வெடிகுண்டு, அந்த வெடிகுண்டை பரிசோதனை செய்யக்கூடிய அளவுக்கு தெளிவு அப்படிங்கிறதெல்லாம் இருக்கும்போது உண்மையிலேயே சட்டம் ஒழுங்கு எதை நோக்கி போகுது அப்படிங்கிறத நீங்களே முடிவு பண்ணீங்க. அவங்கவுங்க அவங்கவுங்கள காப்பாற்றிக்கலாம், யாரும் நம்மளை காப்பாற்ற வரமாட்டாங்க, எல்லாம் முடிஞ்ச பிறகு தான் வருவாங்க அப்படிங்கிறது தான் Armstrong கொலையில் ரொம்ப தெள்ள தெளிவாக தெரியுது. பார்ப்போம் அடுத்து என்ன பகீர் தகவல்கள் இந்த Armstrong வழக்கில் இருக்கோ, பேசுவோம்.